Welcome to FoodAwesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சுவையான ஹெல்த்தியான ponnanganni keerai kootu தான் நம்ம செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொன்னாங்கண்ணி வந்து நான் வந்து ஒரு கட்டு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ரெண்டு வெரைட்டி நமக்கு கிடைக்கும். ஒன்று வந்து பிங்க் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து பச்சை கலரில் இருக்கும். ரெண்டுமே ஒரே வெரைட்டி தான். ஆனால் இந்த கீரை வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்த்தி. அது பர்டிகுலராக லேடிஸ்க்கு வந்து இது ரொம்பவே நல்லது. இந்த கீரை வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லா கீரையை விட இந்த கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல நிறைய சேஞ்சஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கீரையில் வந்து நான் அந்த தண்டு தேவைப்படாது. அந்த கீரையை மட்டும் நம்ம தனியாக கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், ஆனால் குக் பண்ணிட்டோன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ரெண்டு பேர் சாப்பிட்ணுன்னா ஒரு கட்டு வாங்கினா நம்ம அந்த கீரை வந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு டக்குன்னு வேகும். இதை நம்ம குக்கரில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அரை கப் அளவுக்கு ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து காரத்துக்கு தேவையான நம்ம வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் அளவு தக்காளி ஒன்று நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு 4 நான் பெருசாக இருக்குன்னா 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னமாக இருந்துச்சுன்னா 10 சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கீரைனாவே வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். சில பேர் வந்து குக்கரில் குக் பண்ணக்கூடாது கீரையை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் குக்கரில் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் டேரெக்டாக கடாயில் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் நான் இன்றைக்கி போட்டு வேக வச்சு நான் கடைய போகிறேன். ஏன்னா அந்த கீரை வந்து பார்க்குறதுக்கு வந்து ஹார்ஷாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் உங்களுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம குக்கரில் 2 விசில் வச்சுட்டோம்னா டக்குன்னு நமக்கு வெந்துடும். இந்த கீரையை நம்ம வந்து குக்கரில் நம்ம வந்து சேர்த்துருவோம். இது வேலைக்கு போகிறவங்க வந்து டக்குன்னு செய்யணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸில் இந்த வேலை முடிஞ்சிடும். இந்த கீரை வந்து க்ளீன் பண்ணுற டைம் மட்டும்தான். இப்போ நம்ம கீரையை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணலாம், இது பண்ண வேண்டாம். நம்ம வந்து நல்லா அமுக்கி விட்டுறலாம். ஏன்னா நிறைய கீரை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குக்கரில் வேகாது. அதனால நல்லா உள்ளே அமுக்கி விட்டுருங்க. நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு மேலே நம்ம வேக வைக்க வேண்டாம். 2 விசில் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்குவோம். இப்போது நம்ம 2 விசில் வேக வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கீரை வந்து இந்த பிங்க் கலரே கிடையாது, சுத்தமாக க்ரீன் கலராக மாறிடுச்சு. இப்போ நம்ம கரண்டியை வச்சு கொஞ்சம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம்.
இந்த கீரையில் வந்து அதிகமாக அயனும் கால்சியமும் அதிகமாக இருக்குது. எல்லாருமே நம்ம வந்து இந்த கீரையை நம்ம டெய்லி கூட்டாவோ குழம்பாவோ நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லது நம்மளுக்கு. இப்போ குக்கர்லேயே நம்ம வந்து அந்த ஹீட்டோடையே நம்ம வந்து கடைஞ்சிட்டோம்னா நமக்கு டக்கு நம்ம வந்து கீரை வந்து மசிஞ்சிரும். இப்போ நான் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருக்கேன். உங்கள்கிட்ட மத்து இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு பல்ஸ் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் மத்து வச்சுருக்கனால நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கீரை நல்லா கடைஞ்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேணாட்டி நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உளுந்தும் கடுகும் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தும் நல்லா பொரிய விட்டுருங்க. அதுதான் கீரைக்கு டேஸ்ட்டு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூடவே நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பருப்பில் எந்த ஐட்டம் செஞ்சாலும் நீங்கள் தாளிக்கும் போது வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே காரத்துக்கு தேவையான நம்ம வந்து 2 வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து கீரையோடு நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது கூடவே 1 பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இது அப்படியே நம்ம குக்கரில் ஊற்றிடலாம் எடுத்து. இப்போ இந்த தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான நமக்கு வந்து ponnanganni keerai kootu நமக்கு தயாராகிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் நெய்யோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி, லேடிஸ்க்குமே ரொம்ப ஹெல்த்தி, வயசானவங்களுமே நீங்கள் அடிக்கடி நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.